இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் நாட்டின மாடுகளில் இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரித்தல் குறித்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் காங்கேயன் மாட்டின ஆராய்ச்சி நிலையத்தின் உதவி பேராசிரியர் டாக்டர் என் பி கவிதா அவர்கள் தரும் தகவல்கள்.
அன்பான விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்று இந்த நிகழ்ச்சியில் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் தலைப்பானது நாட்டின மாடுகளிலிருந்து மதிப்பு கூட்ட பொருட்கள் தயாரித்தலே ஆகும். சுழன்று ஏற்பினது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்னும் வள்ளுவனின் வாக்கிணங்க வேளாண் தொழிலானது உலகின் தலையாய தொழிலாகும். காலம் காலமாக வேளாண் தொழிலிருந்து கிடைக்கும் உபப்பொருட்களான வைக்கோல், தவிடு, தட்டு ஆகியவை கால்நடைகளுக்கு தீவனமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதே போல கால்நடைகளிலிருந்து கிடைக்கும் சாணம் மற்றும் கோமியம் ஆகிய ஆகியவை நிலங்களுக்கு இயற்கை உரமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆகவே கால்நடை வளர்ப்பும் வேளாண் தொழிலும் ஒன்றோடு ஒன்று சார்ந்தே வந்துள்ளது. அது மட்டும் அல்லாமல் கால்நடை வளர்ப்பு தொழிலானது வேளாண் தொழிலோடு உபத்தொழிலாக செய்யப்பட்டு விவசாயிகளின் பொருளாதாரத்தையும் மேம்படுத்துகிறது. மேய்ச்சல் நில குறைபாடு ஆகிய காரணங்களால் நம் நாட்டின மாடுகளின் எண்ணிக்கை கணிசமான அளவு குறைந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே நம் நாட்டின மாடுகளை வளர்க்கும் விவசாயிகள் நம் நாட்டின மாடுகளை பராமரிக்கவும் மற்றும் அதனை அழிவிலிருந்து பாதுகாக்கவும் ஏற்ற ஒரே சிறந்த வழி என்ன வழி என்றால் நாட்டின மாடுகளிலிருந்து மதிப்பு கூட்டு பொருட்கள் செய்வதே ஆகும். நம் நாட்டின மாடுகளிலிருந்து கிடைக்கும் பால் மற்றும் உபப்பொருட்களான சாணம் மற்றும் கோமியத்தை கொண்டு நாம் மதிப்பு கூட்டு பொருட்கள் தயாரித்து நாம் விற்பனை செய்யும் போது நாம் அதிக லாபம் பெறலாம். முதலாவதாக நாம் நாம் காங்கேயம் மாட்டின பாலிலிருந்து கிடைக்கும் மதிப்பு கூட்டு பொருட்களை பற்றி பார்க்கலாம். நாம் காங்கேயம் மாட்டின பால்களிலிருந்து, அதாவது காங்கேயம் மாட்டு பசுகளிலிருந்து கிடைக்கும் பாலிலிருந்து என்னென்ன மதிப்பு கூட்ட பொருட்கள் தயாரிக்கலாம் என்று பார்த்தோமானால் நாம் பால்கோவா பண்ணலாம். அது மட்டுமல்லாமல் மதிப்பு கூட்டு பொருட்களான பன்னீர், சன்னா, பால் ஊநீர், தயிர், மோர் மற்றும் நெய்யை மதிப்பு கூட்டு பொருட்களாக செய்து நாம் விற்பனை செய்யும் போது அதிகம் லாபம் பெறலாம். முதலாவதாக பால்கோவா. பால்கோவா என்பது நாம் அடர்த்தி செய்யப்பட்டு செய்யப்படும் ஒரு பால் பொருட்களாகும். ஐந்து லிட்டர் பாலை நன்றாக காய்ச்சி காய்ச்சினால் நமக்கு ஒரு கிலோ பால்கோவானது கிடைக்கும். அதாவது நாம் உற்பத்தி செலவு போக நமக்கு நிகர லாபமானது நூறிலிருந்து இருநூறு ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். இரண்டாவதாக நாம் பாலை திரிய வைத்து செய்யப்படும் பால் பொருட்கள். பாலை திரிய வைத்து செய்யப்படும் பால் பொருட்கள் என்று பார்த்தோமானால் பன்னீர், சன்னா மற்றும் பால் ஊநீர் ஆகும். அதாவது ஆறிலிருந்து ஏழு லிட்டர் பாலை நாம் எலுமிச்சை சாறு அல்லது அதாவது தேவையான அளவு எலுமிச்சை சாறு அல்லது சிட்ரிக் அமிலம், அதாவது ஒரு லிட்டர் பாலுக்கு இரண்டு கிராம் என்ற விதத்தில் சிட்ரிக் அமிலம் சேர்த்தினால் அந்த பால் திரிந்துவிடும். அந்த பாலிலிருந்து நாம் வந்து சன்னா பன்னீர் வந்து தயாரிக்கலாம். இந்த பன்னீர் ஆறு முதல் ஏழு லிட்டர் பாலில் ஒரு கிலோ பன்னீரானது தயாரிக்கலாம். மீதமுள்ள ஐந்து லிட்டரானது பால் ஊநீர் ஆகும். இந்த பால் ஊநீர் வந்து பார்த்தோம்னா இந்த பால் ஊநீரில் அதிக அளவு வந்து பார்த்தோம்னா புரதச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லாக்டோஸ் சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேவையான அமினோ அமிலங்கள், அது மட்டும் இல்லாமல் வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புக்கள் அதிக அளவு உள்ளது. அடுத்ததாக மூன்றாவதாக நொதித்தல் மூலம் தயாரிக்கப்படும் பால் பொருட்கள். நொதித்தல் மூலம் தயாரிக்கப்படும் பால் பொருட்கள் என்னவென்று பார்த்தால் தயிர், மோர். தயிரை வந்து தயிரை சிலுப்பினால் நமக்கு மோர் கிடைக்கும். அதில் இருக்கும் வெண்ணெயை நாம் வந்து பார்த்த உருக்கினால் நாம் நெய்யாக உருவா மதிப்பு கூட்டு பொருட்களாக ஆக்கலாம். பால் மற்றும் பால் பொருட்கள் மட்டும் அல்லாது நாம் காங்கேய மாடுகளிலிருந்து கிடைக்கும் சாணம் மற்றும் கோமியத்தை கொண்டு பஞ்சகவியம், ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் போன்ற உயிர் உயிர் உரங்கள் மட்டும் அல்லாது தரை சுத்தம் செய்யும் கிருமி நாசினி மற்றும் சாண சாண அகர்பத்தி, அது மட்டும் இல்லாமல் மண்ணை வளமாக்கும் மண்புழு உரம், அது மட்டும் இல்லாமல் சாமி சிலைகள் மற்றும் பஞ்சகவிய விளக்கு போன்றவையும் நாம் தயாரித்து மதிப்பு கூட்டு பொருட்களாக தயாரித்து நாம் விற்பனை விற்பனை செய்வதன் மூலம் அதிக லாபம் பெறலாம். முதலாவதாக பஞ்சகவியம். பஞ்சகவியம் என்பது பஞ்ச கூட்டல் காவியா என்பது, அதாவது காங்கேய மாடுகளிலிருந்து கிடைக்கும் முக்கிய ஐந்து மூலப்பொருட்கள், அதாவது காங்கேய மாடின் பால், தயிர், நெய், சாணம் மற்றும் கோமியத்தை இதை மூலப்பொருளாக கொண்டு அதனுடன் வாழைப்பழம், இளநீர், கரும்புச்சாறு மற்றும் தண்ணீர் சேர்ந்து சரியான அளவில் தயாரிக்கப்படும் இது உயிரி நீர்ம கலவையாகும். இயற்கை உரங்களுக்கு நில ஊட்ட பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. பஞ்சகவியத்தை பயன்படுத்தும் போது பஞ்சகவியத்தை எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சகவியத்தை பயன்படுத்தி விதை நேர்த்தி பண்ணலாம். விதை நேர்த்தி பண்ணும் போது என்ன பண்ணலாம், என்ன ஆகும்னாங்க, விதையோட விளைவு, அதாவது முளைப்புத்திறன், அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா விதையோட நேர்த்தி, விதையோட முளைப்புத்திறன் மட்டும் இல்லாமல் வீரியத்தன்மை அதிகமாகும். அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா பஞ்சகவியத்தை வந்து வந்து பயிர்களுக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா பயிர்களுக்கு அளிக்கும் போது பயிர் வளர்ச்சி வந்து நல்லா ஊக்குவிக்கும். அது மட்டும் இல்லாமல் பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை எதிர்க்கும் பஞ்சகவியத்தை நம்ம பயன்படுத்தும் போது பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை எதிர்ப்பாற்றலை அளிக்கும் ஒரு காரணியாகவும் பஞ்சகவியம் வந்து திகழ்கிறது. இதை தொடர்ந்து அடுத்ததாக காங்கேய மாட்டுகளிலிருந்து உபரியாக கிடைக்கும், அதாவது சாணம். சாணம் வந்து என்ன பண்ணுவோம்னா வேஸ்ட் ஆகி போயிடும். நம்ம வந்து எருக்குழியில தான் கொட்டுவோம், அது எதுக்குமே ஆகாம போயிடும். ஆனா அந்த சாணத்தை வந்து நம்ம மதிப்பு கூட்ட பொருட்களை ஆக்கி நம்ம வந்து வருமானம் பெறலாம். எப்படி வந்து மதிப்பு கூட்ட பொருட்களை ஆகலாம், அதாவது மண்ணை வளமாக்கும் மண்புழுவாக மாற்றலாம். மண்புழு உரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம காங்கேய மாடுகளிலிருந்து கிடைக்கும் சாணத்தை மண்புழு உரமா ஆக்கணும்னா மண்புழு உரத்துல வந்து பாத்தீங்கன்னா பயிர் வளர்ச்சிக்கு தேவையான தலைச்சத்து, சாம்பல் சத்து, மணிச்சத்து, கால்சியம், மெக்னீசியம் மற்றும் கந்தக சத்துக்கள் அதிகமா உள்ளது. அது மட்டும் இல்லாம இந்த மண்புழு எச்சம் என்ன பண்ணுதுனாங்க, இந்த மண்புழு எச்சம் வந்து பாத்தீங்கன்னா நைட்ரஜனை பரப்பும், அதாவது சேர்க்கும் பாக்டீரியா நுண்ணுயிர்களை பரப்புவதில் மண்ணின் வளம் இயற்கையாகவே மேம்படுது அப்படிங்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா காங்கேய மாட்டு சாணத்துல இருந்து நம்ம மண்புழு வந்து தயாரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் காங்கேய மாட்டு சாணத்துல வந்து பாத்தீங்கன்னா சாண அகர்பத்தியும் பண்ணலாம். அதாவது மீதியா இருக்க சாணத்தை கொஞ்சம் காய வச்சு அதை வந்து பொடியாக்கி, அதாவது எருவாட்டியாட்டம் ஆக்கிட்டு அதை வந்து பொடியாக்கி சாண பொடியாக்கி அந்த சாணப்பொடியோட குங்குளிய பொடி, அது பார்த்தீங்கன்னா பால் சாம்பிராணி பவுடர், கோவக்கிழங்கு பவுடர் பொடி, அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா மாவு பொருள், அதாவது ஜிகட், இதெல்லாம் சேர்ந்து நம்ம சாண அகர்பத்தியா வந்து நம்ம மதிப்பு கூட்ட பொருட்களா செஞ்சோம்னா நமக்கு வந்து அதிக லாபம் பெறலாம். அது மட்டும் இல்லாம இது வந்து பாத்தீங்கன்னா சாண பொடி சொன்னேன் இல்லைங்களா, அந்த சாண பொடி கூட கொஞ்சம் ஜிகட் பவுடர், ஜிகட்னா ஒண்ணும் இல்லைங்க, ஒரு பைண்டிங் மெட்டீரியலுங்கிறோம், அது கூட வந்து இந்த ஜிகட்டையும் சேர்த்து நம்ம அச்சுகளை வச்சு நம்ம சாமி சிலைகள் கூட, அதாவது பாத்தீங்கன்னா நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு இல்லாட்டி மற்ற சிலைகள் வந்து பாத்தீங்கன்னா அச்சுகளை வச்சு நம்ம சாமி சிலைகள் கூட நம்ம வந்து உபப்பொருள், அதாவது மதிப்பு கூட்ட பொருட்களா பண்ணி நம்ம அந்தந்த விழா காலங்களுக்கு ஏற்ற மாதிரி சிலைகள் பண்ணி நம்ம வந்து விற்பனை செய்தோம்னா அதிக லாபம் ஈட்ட முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம பஞ்ச சாணத்தை கொண்டு நம்ம பஞ்சகவிய விளக்கு வந்து இது பண்ணலாம். பஞ்சகவிய விளக்கு இது பண்ணி நம்மையும் வந்து மதிப்பு கூட்டு பொருட்களை விற்பனை செய்யலாம். அடுத்ததாக நம்ம காங்கேய மாடுகளிலிருந்து கிடைக்கும் கோமியம், அதாவது கோமியத்துல வந்து நம்ம நிறைய சொன்னாங்க, அதாவது சாணம் மற்றும் கோமியத்துல இருந்து நமக்கு இயற்கை உரங்களான பஞ்சகவியம், ஜீவாமிர்தம் மற்றும் அமிர்த கரைசல் வந்து தயாரிக்கலாம். ஆனா கோமியத்துல மட்டும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தரையும் சுத்தம் செய்யும் திரவம் வந்து தயாரிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா காங்கேய மாட்டின் கோமியம், அது கூட வந்து பாத்தீங்கன்னா வேப்பந்தழை, வேப்பந்தழையை வந்து தண்ணி ஊற்றி வேப்பந்தழையை காய வந்து நல்லா காய வச்சு அதோட எக்ஸ்ட்ராட்டை வந்து எடுத்து போட்டு அது கூட வந்து பாத்தீங்கன்னா தரையை சுத்தம் செய்யும் திரவமும் நம்ம பண்ணலாம். ஆகவே நம் நாட்டின மாடுகள் வளர்க்கும் விவசாயிகள் அனை அனைவரும் நம் காங்கேய மாடுகளிலிருந்து கிடைக்கும் பால் மற்றும் உபபொருட்களான சாணம் மற்றும் கோமியத்தை வந்து பாத்தீங்கன்னா மதிப்பு கூட்டு பொருட்களாக மாற்றி விற்பனை செய்யும் போது அவங்களோட வாழ்வாதாரமும் மேம்படும், அவங்களோட வந்து வாழ்வாதாரம் மேம்படுவதோடு அவங்க வந்து அதிக லாபம் அடையலாம். நம்ம காங்கேய மாட்டின பண்ணை, அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சத்தியமங்கலத்திலிருந்து காங்கேய மாட்டின ஆராய்ச்சி நிலையத்துல வந்து பார்த்தோம்னா நாம் மதிப்பு கூட்ட பொருட்கள் வந்து தயாரிச்சுட்டு இருக்கோம். என்னென்ன மதிப்பு கூட்ட பொருட்கள் வந்து தயாரித்து நம் விவசாயிகளுக்கு அதை பெருங்குடி மக்களுக்கு விற்பனை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம் பால் பொருட்கள்ல எடுத்தோம்னால் பால்கோவா பண்றோம், பன்னீர் பண்றோம், அது இல்லாம வந்து தயிர், மோர், நெய் வந்து பண்றோம். பால்கோவா வந்து ஒரு கிலோ ஐநூறு ரூபாய் என்ற விதத்திலையும், பன்னீர் வந்து ஒரு கிலோ ஐநூறு ரூபாய் என்ற விதத்திலையும், நெய் வந்து ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபாய் என்ற விதத்திலும் விவசாயிகளுக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அதாவது இவ இயற்கை விவசாயத்துக்கு தேவையான கனிம பொருட்கள், அதாவது வந்து இயற்கை உரங்களான அதாவது பாத்தீங்கன்னா பஞ்சகவியத்தை வந்து நம்ம ரெடி பண்றோம். பஞ்சகவியம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நூற்றி முப்பது ரூபாய் என்ற விதத்தில் நம்ம விவசாயிகளுக்கு வந்து நம்ம விற்பனை செய்துகிட்டு இருக்கோம். அமிர்த கரைசல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் வந்து நூ அறுபது நாற்பது ரூபாய் என்ற விதத்தில் வந்து விவசாயிகளுக்கு வந்து விற்பனை செய்துகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அதாவது மண்புழு உரம், மண்ணை வளமாக்கும் மண்புழு உரம் வந்து ஒரு கிலோ எட்டு ரூபாய் என்ற விதத்தில் நம்ம வந்து விவசாயிகளுக்கு வந்து விற்ப அவங்கள வந்து பாத்தீங்கன்னா விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா சாண அகர்பத்தி, சாண அகர்பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வில்ல மூன்று ரூபாய் என்ற விதத்திலையும், அதாவது பஞ்சகவிய விளக்கு வந்து ஒரு விளக்கு வந்து ஐந்து ரூபாய் என்ற விதத்திலையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா விற்பனை செய்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தரை சுத்தம் செய்யும் கிருமி நாசினி அறுபது ரூபாய் என்ற விதத்தில் வந்து வந்து விவசாயிகளுக்கு விற்பனை செய்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நமது காங்கேய மாட்டு ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து பாத்தீங்கன்னா அதாவது நாட்டின் மாடுகளிலிருந்து மதிப்பு கூட்ட பொருட்கள் தயாரித்தல் பற்ற பயிற்சிகள் வந்து வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நடந்து நடந்து கொண்டேதான் இருக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னா விவசாய பெருங்குடி மக்கள், அதாவது நாட்டின மாடுகளை வளர்க்கும் விவசாய பெருங்குடி மக்கள் வந்து பார்த்தோம்னா இது வந்து நான் அவங்க அவங்க மாடுல இருந்து கிடைக்கும் பால் மற்றும் உபர் உபரி பொருட்கள் இருந்து, அதாவது மதிப்பு கூட்ட ப- பொருட்கள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வந்து நம்ம காங்கேய மாட்டின ஆராய்ச்சி நிலையத்துடைய தலைவர், உதவி பேராசிரியர் மற்றும் தலைவர்கள் அவர்களை அணுகி முன்னாடியே வந்து அவங்கள பதிவு சொன்னோம்னா அந்த க- அந்த பயிற்சியை அவங்க மேற்கொண்டு லாபம் அடை அடையலாம் என்பதை நான் பணிவுடன் தெரிந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் என் வி கவிதா அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்பது நான்கு ஆறு ஆறு நான்கு ஐந்து என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.